வணக்கம், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ஒரு சில முக்கிய விஷயங்கள் பேச சொல்ல நினைக்கிறேன். கார்த்திகை மாதத்தில், இப்பொழுது மார்கழியே பிறந்து விட்டது. ஆனால் கார்த்திகை மாதத்தில் நாம் எல்லோரும் தினமும் வீட்டில் விளக்கேற்றி பூஜை செய்வோம். அந்த மாதத்திற்கு பெயரே சைவ வை வைஷ்ணவ சைவ மாதம் என்று சிலர் சொல்லுவார்கள். ஏனால் பெருமாளையும் கும்பிடுவோம், ஈசனையும் கும்பிடுவோம். முதல் நாள் வருவது கார்த்திகை தீபம் அண்ணாமலையாருக்கு, மறுநாள் வருவது வெங்கடஜா வெங்கடஜாலபதி நம் கோவிந்தா பெருமாளுக்கு படைக்கப்படுகிறோம். இதனால்தான் அக்காலத்திலே அண்ணாமலை தீபம் ஏற்றும் பொழுது கீழிருந்து மேலே கொண்டு செல்பவர்கள் பர்வத ராஜகுமாரர்கள். அவர்கள் கொப்பரையை கொண்டு போய் ஏற்றிய பின் உலகமெங்கும் எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைத்து ஏற்றுவார்கள். அதேபோல் பத்து நாள் தீபம் விளக்கு அணையாமல் ஏற்றிய தீபம் எரிந்து கொண்டே தான் இருக்கும். பதினோராம் நாள் முடிவடையும் சமயம் அந்த கொப்பரையை எந்த பர்வத பர்வத ராஜகுமார்கள் எடுத்து சென்றார்களோ அவர்களே திரும்பவும் கொண்டு வந்து விடுவார்கள். கீழே இறங்கி அதை கோவில் நிர்வாகத்திடம் ஒப்படைத்து விடுவார்கள். கோவில் நிர்வாகிகள் அர்ச்சனை அதற்கு என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை கடவுள் கோவில் அர்ச்சகர்கள் பூஜை செய்து அதில் உள்ளிருக்கும் மையை எடுப்பார்கள். அந்த மைதான் நம் ஏழுமலையான் கோவிலுக்கு இந்த மையை கொண்டு தான் ஏழுமலையான் கோவிலுக்கு அடுத்து ஒரு மார்கழி மாதத்திற்குள் வைகுண்ட ஏகாதசி. எவ்வளவு பேர் நாம் அதற்காக அந்த காலத்தில் பார்த்தீர்களானால் ஏகாதசி என்பதே ஒரு சிறப்பு, சந்தோஷம். ஐயோ, எல்லாம் பலகாரம் செஞ்சு கொடுப்பாங்க, விளையாடுவாங்க, தெருவெங்கும் பெண்கள் கோலம் போடுவார்கள்.
இவ்வளவு வேலையும் நடக்கும். அது எவ்வளவு சந்தோஷமான நாட்கள் தெரியுமா? நொண்டி விளையாடுவோம், ஆண்கள் சீட்டு விளையாடுவார்கள், தாயம் விளையாடுவார்கள், ஏழாங்க ஆடுவார்கள், நிறைய ஆட்டங்கள். ஒரு நாள் ஃபுல்லாக ஜாலியாக ஆடிக்கிட்டே இருப்போம். அன்றைய தினம் மறுநாள் தரிசிக்க காலையில் பெருமாளை சென்று தரிசித்து தீர்த்தம் பெற்று கொண்டு வந்து மறுநாள் வைகுண்ட ஏகாதசி என்று சொர்க்கவாசல் திறக்கப்படும். அப்பொழுது ஏழுமலையானுக்கு மலையப்ப சாமிக்கும் திருப்பதி வெங்கடாஜலபதிக்கும் ஏழுமலையானுக்கு திருஷ்டி போட்டு இந்த மையை கொண்டு தான் வைப்பார்கள். அப்பொழுது பாருங்கள், யாருடைய தீபத்தில் யாருக்கு திருஷ்டி, சைவம் வைணவம், இதுதான் உலக ரீதி. அது முடிந்தவுடன் அடுத்து ஆருத்ரா தரிசனம் என்று ஒன்று ஆயிரம் கால் மண்டபத்தில் நடராஜர் நடராஜர் பள்ளி நடனமாடிய ஆயிரம் கால் மண்டபத்தில் அன்றைய தினத்திற்கு ஆரா ஆருத்ரா தரிசனம் அன்று இந்த மையை கொண்டு அவருக்கு திருஷ்டி போட்டை வைப்பார்கள். எவ்வளவு சிறப்பு பார்த்தீர்களா? இதெல்லாம் நமக்கு எனக்கே தெரியாது. இப்பொழுது பார்க்கிறோம், படிக்கிறோம், கேட்கிறோம். சரி, நமக்கு தெரிந்ததை பிறருக்கு சொல்வோமே அப்படி என்று ஒரு ஆசை, அதனால் உங்களுக்கு சொல்ல வந்தேன். இதை ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் உங்களுடைய விருப்பம். இதையெல்லாம் குழந்தைகளுக்கு சொல்லி வளர்க்க வேண்டும். கடவுள் என்றால் என்ன கிண்டல் பண்ணுவார்கள். ஆமாம், சாப்பிட்றதுக்காகவே சாமி கும்பிட்றாங்க, மீன் கறிக்காகவே சாமி. அப்படி இல்லை, அதில் அதில் ஒரு விஷயங்கள் அடங்கி இருக்கிறது. நம் குழந்தைக்கு நாம் மையால் திருஷ்டி போடுகிறோம், பெரியவர்களுக்கு எலுமிச்சம்பழத்தை சுற்றி போடுகிறோம், கடைக்கு பூசணிக்காயை சுற்றி போடுகிறோம், கல்யாணம் முடிந்தால் மூன்றையும் சேர்த்து சுற்றி போடுகிறோம். நம் திருஷ்டிக்கு நமக்கு நடந்து விடுகிறது. ஆனால் எம்பெருமானுக்கு யார் சுற்றி போடுவார்கள்? அண்ணாமலையாருக்கு யார் சுற்றி போடுவார்கள்? நடராஜருக்கு யார் சுற்றி போடுவார்கள்? மலையப்ப சாமிக்கு யார் சுற்றி போடுவார்கள்? அவர்கள் திருஷ்டியை எவ்வளவு உலகமெங்கும் தீப ஒளியை காட்டி அந்த மையை கொண்டு அவர்களுக்கு திருஷ்டி கழிகிறது. அப்படி என்றால் எவ்வளவு சக்தி, எவ்வளவு சக்தி பக்தியை நினைத்து பாருங்கள். இதெல்லாம் பாரம்பரியமாக வந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் நமக்கு இதை பற்றி சொல்லிக் கொடுக்க முடியவில்லை. அந்த காலத்தில் ஏது செல்போன்? கோவிலுக்கு போவோம், வருவோம். ரங்கநாதர் கோவிலுக்கு போவோம், டெய்லி பிரசாதம் கொடுப்பாங்க. ஆருத்ராவுக்கு போவோம், பழத்தை அபிஷேகம் பண்ணி கொடுப்பாங்க, வாங்கி சாப்பிடுவோம். இப்படி தான் நம்ம காலம் போச்சு. ஆஹா, ஆருத்ரா தரிசனமாக சுப்பிரமணியர் கோவிலில் நிறைய பழம் போட்டு கிண்ணத்துல போய் வாங்கிட்டு வந்து சாப்பிட்ணும். இப்படியெல்லாம் ஒரு ஆசைப்பட்ட காலம். இப்பொழுது யாராவது போகிறார்களா? அது கூட வைக்கப்படுறாங்கப்பா பசங்க. நம்ம போய் வாங்கிட்டு வந்து கொடுத்தா சாப்பிடுவோம். நான் போக மாட்டேன். நாங்கள்லாம் அப்போ போவோம். ஆருத்ரா என்றால் கோவில் வீடு, சுப்பிரமணியர் கோவில் பெரிய விசேஷம், அதற்கு போவோம். எங்கள் தெருவிலே ரங்கநாதர் கோவில், ரங்கநாதர் பள்ளி கொண்டிருப்பார் பாருங்கள், திருநீர்மலை போல் இருக்கும். யாராவது போக வேண்டும் நினைத்தால் கோமலீஸ்வரன் பேட்டை, புதுப்பேட்டை, ஹாரிஸ் ரோட் உள்ளே வந்தீங்கன்னா பச்சையப்பன்லேருந்து நாராயண ஸ்ட்ரீட், அங்கே சென்று பாருங்கள் ரங்கநாதரை. நானே பார்த்து ரொம்ப வருடமாகிவிட்டது, மாறி போச்சு. அவ்வளவு அழகான கோவில். ஐயப்பனுக்கு பூஜை செய்வார்கள் பாருங்கள். வாழை மட்டையிலேயே அவ்வளவு பெரிய அலங்காரம். தினம் தினம் கோவிலுக்கு சென்று, சடையம்மன் கோவிலுக்கு சென்று நாமெல்லாம் வழிபட்ட காலங்கள் பெரியவர்கள் சொல்லி கொடுத்தது. காலைல கோயிலுக்கு போ, எழுந்துரு, குளி, கோயிலுக்கு போயிட்டு தலையை காட்டு வந்துடு, சரி அப்படியே ஸ்கூல்லேருந்து வரச்ச பார்த்துட்டு வருவோம். இப்படி எல்லாமே எங்கள் காலம் இருந்தது. இப்பொழுது கோவிலுக்கு குழந்தைகள் அழைத்து செல்ல மாட்டீர்கள். எவ்வளோ வயதானாலும் கவலைப்படாதீர்கள். பெரிய குழந்தைகளை அழைத்து சென்று வாருங்கள். அப்பொழுதுதான் அதுங்களுக்கும் பக்தி பயம் ஒன்று வரும். பெண்கள் கோலம் போடுகிறார்களா? இல்லை. அந்த காலத்தில் ஏன் கோலம் போட்டார்கள் தெரியுமா? ஆன்டிபயாட்டிக். வீட்டிற்கு மஞ்சள் இடுவது மட்டும் உங்களுக்கு சுகாதாரத்தினுடைய காரணம் கிடையாது. சாணி தெளித்து
பட்டன் இருந்தா பட்டன்
குனிஞ்சி நிமிர்ந்து கோலம் போடுவது, பெண்கள் அந்த காற்றை சுவாசித்தால் பல நன்மைகள் உண்டு.
என்னம்மா
அதனால்தான் கோலம் போட்டார்கள். இப்பொழுது கிடையாது, எல்லாம் மாறிவிட்டது.
மாணிக்கம் வந்து ஆ
ஆனால் நன்றாக கவனித்து கொள்ளுங்கள்,
அங்கே போய் சரி மூலையில போய்
நன்றாக கவனித்து கொள்ளுங்கள். எப்பொழுதும் கவனமாக இருக்கவும், குழந்தைகளுக்கு நல்லதை சொல்லிக் கொடுக்கவும், நற்பண்புகளை வளர்க்கவும், கடவுளை பற்றி தெரியாததை தெரிந்து கொள்ளவும்.
சேனல் ஓப்பன் பண்றாங்க.
உங்களுக்கு என்னை கிண்டல் பண்ணுறாங்கப்பா, பரவாயில்ல, யார் கிண்டல் பண்ணுறாங்க? எனக்கு தெரிஞ்சது நான் பேசுகிறேன்.
நான் சொல்கிறேன். அதை பார்க்குறவங்க கேட்க போகிறாங்க, கேட்காதவங்க விட்டு போக போகிறாங்க. நான் அதை பற்றியெல்லாம் கவலைப்படலப்பா. என் மனசில் பட்டதை சொல்லிடணும்னு ஆசைப்படுவேன், சொல்லிட்டேன். அதனால் முடிந்த வரையில் கடவுளை பற்றி குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள், சொல்லிக் கொடுங்கள். பெண் குழந்தையாக இருந்தாலும் ஆண் குழந்தையாக இருந்தாலும் தினம் நேரத்திற்கு சாப்பிட வையுங்கள். நீங்களும் தினம் அந்தந்த நேரத்துக்கு சாப்பிட்டு உடம்பை பத்திரமாக பார்த்து கொள்ளுங்கள். எல்லோரும் நலமாக இருக்க என்றும் இன்று ஸ்ரீ ஆஞ்சநேயர் ஹனுமன் ஜெயந்தி. எல்லோரும் அவர் அருளால் நன்றாக இருக்க வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.